அருணகிரிநாதருக்கு முருகர் காட்சி கொடுக்கும்போது சும்மா இரு அப்படிங்கிற உபதேசத்தை கொடுத்தாரு இல்லையா? ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்?
சும்மா இரு. அருணகிரிநாத சுவாமிகள் யார்? பெரும் கோடீஸ்வரர், பல கோடி செல்வம் உடையவர். அதாவது இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக அன்பர்கள் மன்னிக்கணும். விபச்சாரிகளின் விலாசத்தை விரல் நுனியில் வைத்திருந்தவர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா அவர் அவர் போகாத வீடு இல்லை, எல்லா தன்னுடைய செல்வங்களை எல்லாம் வாரி இறைத்து பணத்தை வீண் செய்து அவருக்கு என்ன கடைசியில் வந்தது? குஷ்டரோகம் வந்தது. தீர்க்க முடியாத ஒரு பிணி நோய் வந்தது. அந்த நோயை தீர்ப்பதற்கு எத்தனையோ முயற்சி பண்ணார். நீங்கள் அந்த அருணகிரிநாத சுவாமிகள் படம் முடிஞ்சால் பாருங்கள், அதில் ஒரு அழகான பாட்டு இருக்கும். எத்தனையோ பிறவி பெற்று செய்திட்ட பாவமெல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன். அப்போது குஷ்டரோகம் வந்து தவிக்கிறார். தவிக்கும் போதும் என்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், திருவண்ணாமலையில் கிளிகோபுரம்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஸ்கந்தன் முருகனுடைய கம்பத்திளையான் சன்னதி இருக்குது. நீங்கள் திருவண்ணாமலையில் அந்த பெருமானை எம்பெருமான அருணாச்சலேஸ்வரரை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி உள்ளே போனவுடனே ரெண்டாவது பிரகாரத்தில் கம்பத்திளையானுடைய சன்னதி இருக்குது. முருகப்பெருமான் தன்னுடைய பரிவார தேவதைகளோடு, மகாலட்சுமியோடு, மாமாவோடு, எம்பெருமானோடு, விநாயகரோடு, முருகனோடு எல்லாரும் வந்து காட்சி கொடுத்த தலமாக அந்த இடம் சொல்லப்படும். இப்போ அந்த கதைக்குள்ளே வருவோம். அவர் குஷ்டரோகம் பிடிச்சி நோயினுடைய கொடுமை தாங்காமல், வலி தாங்காமல், நோய் வந்தால் எவ்வளோ நாள் இருக்க முடியும்? காசெல்லாம் போச்சு, பணமெல்லாம் போச்சு, ஆனால் காம உணர்வு மட்டும் போகல. ஐயோ எனக்கு பெண் வேணுமே, நான் எங்கே போவேன், எனக்கு பெண் வேணுமேன்னு தவிக்கிறார். அப்போது அந்த அருணகிரிநாத சுவாமிகளை எடுத்து வளர்த்தவர் வந்து அவங்க அக்கா. ஏன்னா அவருக்கு அம்மா கிடையாது, எடுத்து வளர்க்குறாங்க. வளர்த்த உடனே இவருடைய அந்த காம தவிப்பை வந்து அந்த அக்கா பார்க்குறாங்க. என்ன ராஜா உனக்கு வேணும்? உனக்கு பெண் தானே வேணும், நானும் ஒரு பெண் தானே, என்னை நீ யூஸ் பண்ணிக்கோ. அம்மா அக்கா என்ன வார்த்தை சொல்லிட்ட நீ, நீ என் அக்கா இல்லையா, என் அம்மா இல்லையா, நான் அவ்வளோ கொடுமை செய்தவனா? ஒரு அக்காவை அம்மாவை புணரக்கூடிய அளவுக்கு நான் ஒரு ஒரு கீழ்பிறவியா, எனக்கு இந்த உயிர் வேண்டாம் தாயே, என்னை மன்னிச்சிருமான்னு தன்னுடைய அக்கா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு, எனக்கு இந்த காமம் வேணாம், இந்த உடம்பே வேணாம், உடம்பு இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த காமம் வருதுன்னு அந்த கோபுரத்து மேலே ஏறி நின்று விழத்துக்கு போகிறார். எங்கே? திருவண்ணாமலையில். அப்போது அவருடைய பூர்வ கர்மம் வேலை செஞ்சு கோபுரத்து மேலே ஏறும்போதும் ஒரு சர்க்குருநாதர் அவரை சந்திக்கிறார். முருகப்பெருமானே குருவாய் வருவாய் குகனே என்று அந்த அந்த பாடல், அந்த அந்த கந்தர் அனுபூதியில் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறார். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனைச்சாரும் கூடும். அந்த அற்புதமான அந்த பாடல்களில் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முடியும்.
அந்த குருவாக அந்த முருகப்பெருமான் வந்து சாகதானே ராஜா போகிற, வா ரெண்டு பேரும் சேர்ந்து செத்து போகலாம். ஆனால் சாகிறதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு ஒரு ரகசியம் சொல்கிறேன், அதை ட்ரை பண்ணு. என்னென்னமோ பண்ணல, அங்கே ஒன்று இங்கே ஒன்று, அதை பண்ண இதை பண்ண, வியாபாரம் பண்ண, காசு சம்பாதிச்ச, காமத்தை சம்பாதிச்சு ஊருக்கெல்லாம் கொடுத்து நோய் வாங்கி உக்காண்டிருக்கியே, கொஞ்ச நேரம் சும்மா உட்காரு, சும்மா இரு, சும்மா இரு சொல்லற.
ம்.
அப்போ அருளா இறைவா அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே. அறிய வேணாம் ராஜா, அறிய வேணாம், உனக்கு ஒன்றும் தெரிய வேணாம், சும்மா இரு. அவர் சும்மா அந்த திருவண்ணாமலை கோபுரத்தில் உட்கார எண்ணங்கள்லாம் போகுது. நன்றி சொல்கிறார், இறைவா என்னை சும்மா இருக்க சொன்னிய நன்றி சொல்கிறார், மன்னிப்பு கேட்குறார். அந்த நன்றியும் மன்னிப்பும் கேட்க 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 இந்த பிரபஞ்சம் அவருடைய நோய்களையெல்லாம் குணப்படுத்துது. அப்போ அந்த முருகப்பெருமான் அந்த அருணகிரிநாத சுவாமிகளுக்கு வழங்கிய உபதேசம் என்ன?
சும்மா
தீட்சை என்ன? சும்மா இரு. இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற குருமார்கள்லாம் என்ன சொல்லி தராங்க? இதை பண்ணு, அதை பண்ணு, மூச்சுப்பொடி, நாக்கப்பொடி, கண்ணப்பொடி, புருவ மத்திய பாரு, சகசிரதலத்தை பாரு, குண்டலியை பாரு, எத்தனை யோக சாதனங்கள் இத்தனை பண்ணோமே, முருக தரிசனம் கிடைச்சிதா? என்ன சொன்னால் கிடைக்கும்? சும்மா இரு. எப்படிப்பா சும்மா இருக்கிறது? இப்போ அடுத்த கேள்வி வரும்ல, சும்மா இருன்னு முருகன் சொல்ல, சும்மா இரு சொல்லற, அப்போ அம்மா பொருள் விளங்கும். அது என்ன? அம்மா பொருள் இல்லை, அம்மா பொருள் விளங்கும். அதுதான் இருப்பு. அந்த இருப்பை நான் வெளிப்பட்டு கொண்டே இருப்பவன். இன்றைக்கில்ல ராஜா, பிரபஞ்சம் உள்ளவரை. இந்த உலகத்தில் இன்றைக்கி நிறையா யூடியூப்பில் வீடியோ பார்க்குறேன், இந்த உலகம் அழிஞ்சு போயிடும், நாளைக்கு அழிஞ்சிரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அழிஞ்சிரும், பிப்ரவரியில் அழிஞ்சிரும், ஏப்ரலில் அழிஞ்சிரும்ன்றாங்க. உலகம் அழியாது, உலகம் மாற்றப்படும். உலகத்தில் வந்த அத்தனை சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் இந்த ஞான உலகம் உருவாகின்ற வரை இந்த உலகம் அழியப் போவதில்லை. கலியுகம் தோன்றி வெறும் ஐந்தாயிரம் ஆண்டுகள் தான் ஆகிறது. இன்னும் பல லட்சம் ஆண்டுகள் இருக்கிறது. இப்பொழுது நாம் பதினான்காவது மன்வந்தரம் வரை வந்திருக்கிறோம். அந்த மன்வந்தரம் கடந்து ஒரு ஒரு நாட்களுக்கும் ஒரு ஒரு கணிதம், காலக்கணிதம், காலச்சக்கரத்தை பார்த்தால் பல லட்சம் பல கோடி ஆண்டுகள் இருக்கிறது இந்த கலியுகம் அழிவதற்கு. சுனாமி வந்ததாலும் அல்லது கொரோனா வந்ததாலும் கிருமிகள் வந்ததாலும் உலகம் அழியாது, உலகம் மாற்றப்படும். காரணம், இந்த உலகத்தின் ஆணவத்தை அழிப்பதற்காக இறைவனின் நாடகங்களில் இதுவும் ஒன்று. இப்போ அருணகிரிநாதருக்கு இருந்தது என்ன? நோய் அல்ல, நோய் வடிவத்தில் வந்த ஆணவம். அந்த ஆணவம் அழிப்பதற்கு என்ன பண்ணும்? சும்மா இரு. அப்போ சும்மா எப்படி இருக்கிறது?
சும்மா எப்படி இருப்பது என்பதற்கான ஒரு அற்புதமான ரகசியம். நம்முடைய தேகத்திலே கை, கால், உடம்பு எல்லாம் ஆடிக்கொண்டே இயக்கத்திலே இருக்கிறது, இயக்கத்திலே இருக்கிறது. ஆனால் கண்ணுக்குள் ஒரு மணி, கண்ணும் ஆடிக்கொண்டே இருக்கிறது. கண்ணுக்குள் ஒரு மணி இருக்கிறது. அந்த மணி சும்மா பார்த்து கொண்டு சாட்சியாக இருக்கிறது. கண்மணி ஆடுமா? ஆடுமா? ஆடாது. கண் ஆடும், கண்மணி ஆடாது. ஆடாமல் சும்மா இருக்கும் பொருளில் உன் நினைவை நிறுத்தி நீ சும்மா இருந்து விடுவாய். எவ்வளவு அற்புதம் பாருங்க. நம்முடைய சனாதன ஞான பிரம்மாண்டம் இந்த உலகத்திற்கு போதித்த ஒரு விஷயம். சும்மா இரு என்னால் சும்மா உட்காந்து வீட்டில் குப்புறப்படுத்து தூங்குறது அல்ல. சும்மா இருக்கும் பொருளில் சும்மா இருக்கும் பொருளை அறிந்து கொண்டு அதற்குள் உன் நினைப்பை நிறுத்தினால் உன் இயக்கம் நிற்கும். உன் இயக்கம் நின்றால் இயங்காத இயக்கமான பேர் இயக்கமான என் இயக்கம் உனக்கு புரிய. அகத்திய பெருமானுக்கும் கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கும் அருணகிரிநாத சுவாமிகளுக்கும் ஞான வள்ளலாக ஞான பண்டிதனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான் அளித்த தீட்சை என்னவோ, சும்மா இருத்தல் என்றால் என்னவோ, அதுதான் சுட்ட பழம் சுடாத பழம். சுடாத பழத்தை சுட்ட பழம் ஆக்குவதும், சும்மா இருக்கும் சூத்திரத்தை போதிப்பதும், சும்மா இருக்கும் ஞான மணியை உணர்த்துவதும் மட்டும்தான் முருகனுடைய ஞான தீட்சை. அதை உணர்ந்தால் குஷ்டரோகம் மட்டுமல்ல, பிறவி பிணி அகன்று பிறவாமைக்கான வரத்தை தரக்கூடிய அந்த ஞான பிரம்மாண்டத்தை மூல ரகசியமாக அந்த முருகனுடைய அற்புதமான ஞானத்திற்குள் புதைத்து வைத்திருக்கக்கூடிய சனாதன தர்மத்தை மீண்டும் வணங்கி முருகனுடைய படிநிலைகளை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம், மகாஸ்ரீ இருப்பு. இந்த ஐந்தாவது படிநிலையிலே அந்த ஆறு முகத்தை தரிசித்து தரிசித்து கொண்டே இருக்கும் அனுபூதியை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி அம்மா.
நன்றி சார், பல விளக்கங்களை கொடுத்துருக்கீங்க. Thank you so much. Temple Express நேயர்கள் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்கள். நன்றி.